தமிழ்நாட்டில் நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கு போயிருக்கலாம், ஆனால் நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு வந்திருக்கீங்களா? இந்த கோவிலில் இருக்கிற ஒரு 5 தீர்த்தத்தை குடித்தாலே உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாமே பறந்து போயிடுமா? இந்த அதிசய தீர்த்தத்தை பிடிக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே. ஸோ மக்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தர்மபுரி மாவட்டத்தில் அதிசயமாக இருக்கிற தீர்த்தமலையில் இருக்கிற தீர்த்தமலை கோவிலை தான் பார்க்க போகிறோம். மக்களே, நான் உங்கள் சக்திவேல். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கடினமான மலையேற்றங்களை ஏறி இப்போ ஆன்மீக ஸ்தலங்களையும் வீடியோ எடுத்து பதிவிட்டு வரேன். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க தீர்த்தமலை கோவிலை சுற்றி பார்க்கலாம். கோவில் உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு மலையவே ஒரு சிவலிங்கமாக நினச்சி ஒரு நந்தியை வச்சுருந்தாங்க. நான் இந்த நந்தியை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டேன். இந்த கோவில் எப்படி உருவானதுன்னா, ராமர் வந்து ராவணனை வதம் செஞ்சதுக்கு அப்புறம் செய்த பாவத்துக்கு பரிகாரம் செய்வதற்கு இந்த இடத்துக்கு வந்தார். இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த மலைக்கு கீழே உட்காந்து தன் கையாலேயே ஒரு லிங்கத்தை செய்தாரு. அந்த லிங்கம் தான் நம்ம இப்ப பார்க்க போற தீர்த்தகிரீஸ்வரர். சித்தர்க்கெல்லாம் சித்தர் அகஸ்திய சித்தருக்கு வயிற்று வலி, அதாவது அல்சர் வந்ததுனால இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்கிற தீர்த்தத்தை குடிச்சதுனால தான் அந்த அல்சர் குணமானுச்சுன்னு இங்க சொல்லப்படுது. இங்க வர்ற தீர்த்தங்களை குடிச்சா உடல்ல இருக்கிற நோய்கள்லாம் தீருதுன்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. தீர்த்தகிரீஸ்வரர்கிட்ட தரிசனம் வாங்குறதுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் ட்ரெக்கிங் குழுவை சேர்ந்த ஒரு 15 பேர் வந்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்துக்குங்க. நாங்கள் போகிற இந்த அடர்ந்த வனப்பகுதி படிக்கட்டில் இறந்து போனவர்களோட பெயரை வந்து இங்கே பெயர் பலகையாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு படிக்கட்டுக்குமே இந்த மாதிரி இருக்குங்க. கோவிலை நெருங்குற வரைக்கும் நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் படிக்கட்டில் தான் போய் ஆகணும். நம்ம பார்க்குற இரண்டாவது மண்டபம் இது. நம்ம போகிற பாதையில் நிறைய புற்றுகள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய குரங்குகள், நிறைய பறவைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கும். இந்த மண்டபத்தை தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு ஆஞ்சநேயர் சிலை வரும். இந்த ஆஞ்சநேயர் சிலையை வணங்கிட்டு தான் நம்ம அந்த கோவில் உள்ளே போக முடியும்.
என்ன பண்ணுறது? என்ன வாட்ஸ்அப்லேயே போடுறீங்க? எங்கே போடுறீங்க? யூடியூப்ல? ஹலோ, வரும்போது ஒரு துண்டு ஒன்று ஜெயவேல் கல்லில் வாங்கிட்டு வாயா. அவனே எடுக்க மாட்டான் துண்டுக்கு.
கடவுளோட கணக்கில் வந்து போனால் தீராத எப்படியாப்பட்ட உயிர் போகிற ஆபத்தாக இருந்தாலும் அவர் காப்பாற்றிடுவார். அந்தனோட கணக்கு இந்த அப்பங்கிட்ட கீது இல்லைன்னு சொல்லலை. நல்ல ஒரு அதிசயம் இந்த இடம்.
இங்கே என்னென்ன தீர்த்தம் இருக்குங்க?
தீர்த்தம் ராம்பர் தீர்த்தம், கௌரி தீர்த்தம், குமார் தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகட்டிய தீர்த்தம், 5 தீர்த்தம் வரும்.
ஆ. அகத்தியர். ஆ.
அந்த 5 தீர்த்தமுமே அகட்டிய தீர்த்தம் வந்து உடம்புல இருக்கிற வியாதி தொலைக்கும்.
ராமர் தீர்த்தம் வந்து பேடியை தொலைக்கும். கௌரி தீர்த்தம் வந்து எல்லாமே அது அதுக்கு ஒரு மொழி இருக்குது. 5 மொழி, 5 தீர்த்தம் ஒன்றா சேர்த்தி வீட்டுக்கு போனால் ஏதாவது ஒரு பிழை இருந்தால் கூட தீர்ந்து போகும். அதுதான் தீர்த்தத்தினோட மகிமை. அதேமாரி 3 தீர்த்தம் சேர்த்தி ஒரு கடவுளுக்கு பூஜை பண்ணோம்னா தீராத நடக்காத கோயில் கூட
மூன்றாவது மண்டபத்தை நெருங்கும் போது நீங்கள் அந்த இடத்துல அதிகமான குரங்குகளை பார்க்கலாம்.
ஆடி மயிலாக வண்ண மயில் ஓட வருகின்றான் அருளாலே வேலவன் வருகின்றான். ஆறுமுகம் ஏறுமையில் ஏறி வருவானே முருகா ஏறி வருவானே.
நாலாவது மண்டபத்தை பார்க்கும்போது நம்ம கோவிலுக்கிட்ட வந்துட்டோம்னு அர்த்தம். சக்தி விலாகர்னு இருக்கும், விலாகர். எங்கள் வாட்ஸ்அப் ட்ரெக்கிங் டீம் சண்டே போனதுனால இந்த கோவிலில் ரொம்பவும் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இங்கே கோவில் கட்டிக்கிட்டு இருந்ததுனால எங்களால் முழுமையான கோவிலை பார்க்க முடியல. எல்லாமே புதுசாக இடிச்சிட்டு கட்டிட்டு இருந்தாங்க. கோவிலோட வலது பக்கம் போனதுக்கப்புறம் அகஸ்தியரோட தீர்த்தம் இருந்துச்சு. இந்த தீர்த்தத்தை குடிச்சனால தான் அகஸ்தியருக்கு அல்சர் சரியாக இருக்குது. இந்த அகஸ்திய தீர்த்தமானது வயிற்று பகுதியில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு காணுதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அடுத்ததாக ராமர் வந்து தானாக வில்விட்டு வர வச்சு அந்த தீர்த்தத்தை பார்க்கலான்னு போனோம். அந்த தீர்த்தத்தை பிடிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டங்க அந்த இடத்துல. ராமர் செஞ்ச அந்த சுயம்புலிங்கத்தை அபிஷேகம் பண்ணுறதுக்கு அனுமன் கிட்ட காசிலேருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வர சொன்னார். அனுமன் வரத்துக்கு டைம் ஆனதுனால ராமரே தன்னோட வில்லு எடுத்து ஒரு பாறையில் விட்டு காசியில் இருக்கிற தீர்த்தத்தை இங்கே வர வச்சாரு. அதனால இந்த தீர்த்தம் உயரமான பாறையிலேருந்து வரும். அதனால இது ராமர் தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த ராமர் தீர்த்தத்தில் நம்ம குளிச்சா காசிக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்பு இருக்கிற எப்படியாப்பட்ட நோயின்னு தீர்ந்துன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குமார தீர்த்தம். குமரன் என்றாலே முருகன் அர்த்தம். அதனால இது முருகர் தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை நம்ம குடித்தா நம்ம உடம்பு இருக்கிற பிணி சோர்வு எல்லாம் போகும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கௌரி தீர்த்தம். இந்த கௌரி தீர்த்தத்தை நம்ம குடித்தா நம்மளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் நடக்குங்க, குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அக்னி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை குடித்தா நம்மளுக்கு தோஷங்கள் நீங்கிறதாகவும், இந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சு பக்கத்து வீட்டிலலாம் கொடுத்தா நம்மளுக்கு தோஷங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பிணிகள்லாம் போகும்னு சொல்கிறாங்க.
பாருங்க, கௌஷிக் வந்து உள்ளக்க பிடிக்கிறது வந்து அக்னி தீர்த்தத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல.
இங்கே வர்ற தீர்த்தங்கள் எல்லாமே எந்த இடத்துலேருந்து வருதுன்னு அறிவியல் பூர்வமாக கூட ஆராய்ச்சி பண்ணி பார்த்துறாங்க. ஆனால் யாருக்குமே தெரியலை. இன்னும் ஒரு இந்த தீர்த்தத்தை பற்றி முக்கியமான விஷயம் சொல்கிறேன். 2001லேருந்து 2003 வரைக்கும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் எந்த மலையிலுமே ஒரு சொட்டு கூட தண்ணி வரவே இல்லை. ஆனால் இந்த மலையில் தீர்த்தம் வந்துக்கிட்டே இருந்ததுங்க. அப்போதாங்க இந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சது இது சாதாரண தீர்த்தம் இல்லை, சக்தி வாய்ந்த தீர்த்தம்னு. அதனால தான் ராஜேந்திர சோழன் மாதம் ஒரு முறை தஞ்சாவூர்லேருந்து இந்த தீர்த்தமலைக்கு வந்து சிவனை வழிபட்டு போவாராம். சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வர்ற தீர்த்தங்கள் எல்லாத்தையும் பருகிட்டு போவாராம். அப்பனா நீங்களே பாருங்க மக்களே, இந்த தீர்த்தம் எப்படியாப்பட்ட தீர்த்தம்னு. மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு வந்து இந்த தீர்த்தீஸ்வரரை வணங்கிட்டு இங்க இருக்கிற தீர்த்தங்கள் எல்லாத்தையும் பருகிட்டு போங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 100% மக்கள்ல 50% மக்கள் மருத்துவமனைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அதனால இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, தெரிஞ்சவங்க இந்த இடத்துக்கு வந்து போகட்டும். இந்த கோவிலுக்கு வர்ற மக்கள் தீர்த்தேஸ்வரரை வணங்குனதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற நவகிரகங்களை சுத்தி வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தீர்த்தேஸ்வரரை காட்டுறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் எங்களை வீடியோ எடுக்க விடலை. அதனால் நாங்கள் தீர்த்தேஸ்வரரை வணங்கிட்டு வந்துட்டோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இந்த மலைக்கு மேலே இருக்கிற தீர்த்த மலையை ட்ரெக்கிங் பண்ணி போக போகிறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும், இல்லைனா பார்க்க முடியாது. சரிங்க மக்களே, நான் உங்கள் சக்திவேல். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கடினமான மலையேற்றங்களை வீடியோ எடுத்து பதிவிட்டு வரேன். நம்ம சேனல் புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. வாங்க நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.